சந்தோஷம் பிரஸ்ட் ஆகிட்டுள்ள ஒரு தோசை எங்கேயும் கூட போல வந்து ஆகும்ஜு சிங்கிண்ட காரணம் எங்கே ஆசியம் நல்ல வீட்டில் சிங் தகீட் வாங்கி பற்றும் അതുപോലെ ഓരോ ഇപ്പോഴും நமஸ்காரம் அதே பரையணும் எங்கே இத்தையுடன பரிசயம்னு பரையணும் இருக்கு அப்போ ஒரு ஜீவனத்தில் நடந்த ஒரு சம்பவம் ஆனால் அப்போ ஒரு சாயம் இல்லை எனக்கு எங்கள் இன்டர்வியூன்னு சொல்லி சுத்தமாக எங்கே இன்டர்வியூ ஒன்றும் இல்லை சார் நீங்கள் பைசோட சுத்தம் இனி பைசா எடுத்து எந்த கதை எந்த கைசோ ஒரு நாலு சுகத்தில் நீங்களை குறித்து நல்லது பரணும் ஆரோக்கியம் அப்போது நீங்கள் நல்ல பரிசயம் இல்லை అప్పుడు ఈ ప్రోగ్రామ్ కైజీ సెక్కన అప్పు న్ పక్షే అనే కురి భయం సంసాచ అప్పుడు యూ విచ్చి ఎంత కల్చండిపోయింది అనేయాలా ఆదం టీవీలో కాదు శాత్రం ఇష్టపెట్టి కారణం పిన్న మనస్ ఎారెక్టర్ ఎంత ఎక్తిత్వం ఎంత మనస్టానెస్ ఆది ఇందే వర ஸ்கிரீனில் கண்ட பயசு வந்து சரிக்கும் மனசிலக்கிட்டு ஞானி இருக்கிறது அது நான் ஒரு மாத்தமல்ல ஞான ஹிந்து வாய்ப்பு இங்கே பைசு எழுத பைசு எழுத ஆட்டம் பயோ பிள்ளி ஹிந்து வாய்ந்த கிறிஸ்டின் கிறிஸ்தியன் வந்து இவரை எத்தானே சதாசி சச்சிநாத்த விஜய் சத்தியம் போய் இன்று ராக అంచే ముక్కా నేను ఆరు మనకి నేను చర్చిపోయారు అది వల్ల పొందే చర్చి పోయి ఆరు మనకి మాాలి చర్చిపోయి ప్రార్థించే అవిశ్వే దర్శనం ఎరణం ఇన్న ఈ సమయం తొంగిన రెండు పేరు ఇన్ని రాళ్ళు మెసేజ్ జీసస్ వరకు అదిపడి